வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், விற்பனை மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினேழு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இப்போ நிகழ்வு பற்றியெல்லாம் நம்ம பேச வேண்டாம், நேரடியாக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நிகழ்வு மழைப்பொழிவை விட்டு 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 கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இப்போ வடகடலோரத்தில் கொடுத்துட்டு இருக்கு, கடலூருக்கு வடக்கே, ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கொடுத்துட்டு இருக்கு. பொழுது விடியும் பொழுது கடலோரத்திற்கு டெல்டா உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கு வரும். ஆங்காங்கே ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன்னார்குடி, நீடாமங்கலம் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழை வந்துடும். ஆனால் அந்த மழை தொடர்ந்து பெய்யாது. இருந்தாலும் உங்களுடைய அனைத்து பணிகளுக்குமே அது இடையூறு தான். அறுவடை பண்ணணும்னா நெல் நனைஞ்சு போயிட்டுனா எப்படி அறுவடை பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டம்தான். உங்களுடைய கஷ்டத்தை நானும் பகிர்ந்து கொள்கிறேன். வேற வேற வழியே எனக்கு தெரியல. அறுவடை செய்யாமல் முதிர்ந்து இருக்கக்கூடிய நெல் தானியங்கள் கதிரிலேயே முளைக்குது ஈரத்தின் காரணமா. ஏன்னா காய விடுவதே இல்லை. நெல் மணியில ஈரம் இருந்துட்டே இருக்கு, ஈரத்தோட. ஆக இப்படி நனைத்து விடுகிறது. பிறகு அதை வந்து அறுவடை செய்ய முடியல. அந்த நிலையில இப்போ எங்கேயாவது இது வரைக்கும் நீங்க பத்து பதினோரு மணி வரைக்கும் சில இடங்கள்ல மழை ஒதுக்கிட்டே இருக்கும். அது இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கும். சில எல்லா பெரும்பாலும் பரவலாக மழைப்பொழிவு தொடங்குறது வந்து பத்து மணிக்கு மேலே. அந்த பத்து மணிக்கு மேலேயும் பன்னெண்டு மணிக்கு கூட சில இடத்துல பெய்யலாம், சில இடத்துல மதியானம் பெய்யலாம். ஆனால் கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில் பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் பரவலாக பெய்ய ஆரம்பிச்சிடும். நேற்றைக்கு தெற்கு டெல்டாவில் வலுத்து பெய்தாலும் வடக்கு டெல்டாவில் கொஞ்சம் பதினொன்றரை மணிக்கு மேலே தான் வந்துச்சு. இப்போ எதுக்கு சொல்றேன்னா, இப்போ இந்த சில இடத்துல வெயில் காட்டுது. ஆனால் அந்த வெயில் இடைக்காலமே. வெயில் காட்டுவது என்பது மழைக்கு அடுத்தது. வெயில் அடித்தாலே காற்று லேசாகி மேலெழும்பும், அதாவது ஈரம் மேலே போகும், காற்று சுழற்சி மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வளிமண்டலத்தில் சுழற்சி. அதனால இந்த இடைவெளி என்பது நீடித்து நிற்காது. இடைவெளி என்பது நாள் முழுவதும் கிடைக்காது, அது எந்த நாளுமே கிடைக்காது.
இந்த நிகழ்வும் சரி, அடுத்த நிகழ்வு தீபாவளியிலையும் சரி, தீபாவளிக்கு முடிஞ்சும் சரி, அடுத்து வரக்கூடிய மந்தா புயலாக மாறக்கூடிய ஆந்திர பிரதேசம் போகக்கூடிய அந்த நிகழ்வும் மழைப்பொழிவு கொடுக்க போகிற நிகழ்வும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் என்ன தெரியுது, முப்பதாம் தேதி வேணா இந்த ஹைதராபாத்துக்கு போகும்பொழுது ஒரு நாள் இடைவெளி இருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்தது இன்னொரு நிகழ்வு வந்துடும், காற்று சுழற்சி. இப்படி இடைவெளி இல்லாதது தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், காய விடாத மழைன்னு தான் சொன்னோம். இப்போ நான் இது எதுக்கு நான் சொல்கிறேன், உங்களை அச்சப்படுத்துவதற்காக அல்ல. கிடைக்கக்கூடிய இடைவெளியை ஷார்ப்பாக பயன்படுத்தணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, தார்பா ஒரு உலர்த்தணுமா, தார்பாலின் மேலே கொட்டி வச்சுக்கணும். ஆனால் கீழே மழை பெஞ்சிருந்ததுன்னா ஈரமாக இருக்கும், இடைவெளி கிடைக்கும். கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஒரு வெயில் வரும். ஆனால் அந்த இடைவெளி என்பது இடைக்காலம்தான், மீண்டும் மழை வந்துடும். அந்த இடைவெளியை நீங்கள் பயன்படுத்தலாம். வேணாம், கொஞ்சம் காற்றோட்டமாக போட்டால் கூட அந்த மூளையை கொஞ்சம் ஆறும், ஃபேன் போட்டு மீறிலாம் போட்டால் கூட அந்த மாதிரி. ஆகவே இந்த மாதிரி தான் அறுவடை என்பது. இப்போ பொழுது விடியும் பொழுது எங்கேயாவது உலர்ந்திருந்தால், அதுவும் ரொம்ப ஈரத்தை அறுத்துறாதீங்க, காய போட முடியாது, காய போட முடியாது. காய போடுறதுக்கு வெயில் இருக்காது, கொட்டுவதற்கு களம் இருக்காது, உங்களுக்கு இடம் இருக்காது. நெல்மணியில் இருக்கும் பொழுதே காய விடுவது எளிதாக இருக்கும். கொட்டிட்டா பத்து நெல்லும் ஒன்று மேலே ஒன்றா இருக்கும். ஆனால் நெல்மணியில் காற்றோட்டத்துமா நிற்கும். அதையும் நீங்கள் யோசிச்சுக்கணும். அப்போ காய விடுறதுக்கு நெல்மணியில் இருக்கிறது தான் சிறப்பு. காய்ந்த பிறகு அறுவடை செய்ய தான் சிறப்பு. காய்ந்த பிறகு மூட்டை கட்டுறது தான் சிறப்பு. அதையும் பார்த்துக்குங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இடைவெளி பெரிதாக இருக்காது, மழை எல்லா நாளும் இருக்கிறது. நம்ம சொல்கிறோம், இந்த அறிக்கையை நம்ம முன்கூட்டியே கொடுத்துருக்கோம். இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடக்கம் அக்டோபர் பதினெட்டு நாளும் முன்னாடியே தொடங்கிடுச்சு. அது இன்னும் முழுமையாக தொடங்கலைன்னா கூட ஒரு காற்று சுழற்சி வடகிழக்கு பருவமழையான பரப்பில் அதிகமான இடத்துல பெய்ததுனால வடகிழக்கு பருவமழையோட அந்த நாம்ஸ் படி எல்லாம் அமைஞ்சு போச்சு. ஆனால் அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே தான் ஸ்ட்ராங்கான வடகிழக்கு பருவமழை இருக்குது, தீபாவளிக்கு அப்புறம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் கிழக்கு காற்று கூடுதலாக வர்றதெல்லாம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நாளை தான் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது பார்த்தீங்களா, நாளை தான் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கிடைக்கக்கூடிய இடைவெளி மணி நேரங்கள் தான் இருக்கும். மணி நேரம்னு சொல்ல முடியாது. அது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மொத்தம் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெயில் நேரம்னு கேட்டால் ஒரு மணி நேரம் தான் இருக்கும். அந்த ஒரு மணி நேரம் பத்து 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 நிமிடமாக இருக்கும். அறுவடை செய்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாவட்டம் வேறுபடும். நீங்கள் தான் நினச்சிக்கணும், என்ன சார் பத்து நிமிடம் தான் சொன்னார், எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் வெயில் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. சில இடங்கள்ல அந்த வெயில் கூட சில இடத்துல காட்டாது. அதுவே அப்படித்தான் இருக்கும். ஆவரேஜாக தான் நம்ம சொல்ல முடியும். இப்படித்தான் இருக்கும். வெயிலும் இடைவெளியும் மழையும் வெளிச்சமும் இப்படியே தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்போது தீபாவளிக்கு பிறகு அறுவடை வர்றவங்க தயவுசெய்து கவலைப்படாதீங்க. தீபாவளிக்கு பிறகு வர்ற அறுவடைக்கு வந்து மழை இருக்குது, கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது, நம்ம அதில் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம அந்த அந்த நிகழ்வு போய் கரை கடந்த பிறகு, ஆந்திர பிரதேசம் கடந்த பிறகு ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு நாள் உறுதியாக தெரியுது. அந்த ஒரு நாள் வெயில் அடிச்சோன்னே காஞ்சோன்னே அறுவடை பண்ணணும். ஆனால் ரெண்டு நாளும் இடைவெளி தெரியுது, பார்க்கலாம். தீபாவளி முடிந்த உடனேயே தீபாவளி நாள்லையும் நம்ம தினசரி இருக்க அப்டேட்ஸை கேட்டுட்டு இருங்க. அந்த தீபாவளிக்கு பிறகு எப்படி இடைவெளி இருக்குங்கிறத. அப்போ அதில் சரியாக வந்துடும் உங்களுக்கு. அந்த நான் அந்த துல்லியமான நேரத்தை நாள்லாம் அறிவித்து விடுறேன். ரெண்டு நாள் கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் பின்னாடி தான் கிடைக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே தான் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாள் கிடைச்ச உடனே அடுத்த சிஸ்டம் வந்துடும். அடுத்து அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்ட்ராங் ஆகிடுது. அடுத்தது நவம்பர் அஞ்சுலேருந்து. அதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஆகவே இப்படி இருக்கு. ஆகவே இந்த கோடை அறுவடை தாமதம் அடைந்த காரணத்தினால குறுவை சாகுபடி தொடங்கி குறுவை சாகுபடி தொடங்குவதில் தாமதம் வந்து நல்லா சிக்கிட்டீங்க, ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு. ஆகவே இதான் இப்பொழுதைய நிலைமை. சரி, அடுத்து உலர்த்துதலுக்கும் இதை தான் எடுத்துக்கொள்ளணும். விற்பனை விற்பனைக்கு இதே தான். இப்போ வந்து நம்ம வந்து அரசையும் குற்றம் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நேரடியாக பார்த்தேன். கொண்டு வரக்கூடிய மூட்டையை அப்படியே எடை போட்டு எடுத்துக்கொள்ளவும் முடியாது, உள்ள கருக்காக இருக்கும். அதாவது அதை வந்து இவங்க வந்து நேரடியாக வந்து மத்திய அரசுக்கு கொடுக்கறது, அரசாங்கம் எடுத்து மத்திய அரசு கொடுக்கறதுனால அவர்களும் அது விற்பனை வந்து லட்சக்கணக்கான மூட்டையே கோடிக்கணக்கான மூட்டையை வந்து அவங்க தூற்றி கொடுக்கவும் முடியாது, அதை உலர்த்தி கொடுக்கவும் முடியாது. சரியான பக்குவத்தில் ஏற்றுறது தான் அவங்க அப்படியே மத்திய அரசு கொடுக்க முடியும். ஆகவே இந்த மூட்டை ஈரப்பதம் இருந்தால் உள்ளே முளைச்சிடும், அதுவும் பிரச்சனை, பார்க்காமலும் எடை போட்டுற முடியாது. அடுத்தபடியாக ஈரப்பதத்தோட நம்ம வந்து மூட்டையை மாற்றும் போதும் அது அதாவது குவியலாக இருப்பது மூட்டை கட்டுவதற்கு கூட மழை இடைவெளி கொடுக்கறது இல்லை. ஆகவே இப்படி இருக்கிறது. அவர்களுக்கும் நிறைய சிரமம் இருக்கிறது. மூட்டையை ஏற்றி லோடு அனுப்ப முடியல, அவ்வளோ பிரச்சனை, மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால. ஆகவே நம்முடைய டெல்டா மாவட்ட பகுதிகளுமே அப்படித்தான் இருக்கு. எல்லாம் தாழ்வான பகுதிகளாக இருக்கிறது. தாழ்வான பகுதியில் தான் மழையும் தேங்கும். ஆகவே எல்லாமே சிக்கலாக தான் இருக்கு. வாகனங்கள் செல்ல முடியாத இடத்தில் கூட அந்த வயல்வெளிகள் கூட நேரடி நெல் கொள்முதல் இருக்கும் பொழுது கொஞ்சம் இந்த மழை நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கணும். அது எல்லாரும் நாம் கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிலையில தான் நாம் இருக்கிறோம். அதோடு நானும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் உங்களுடைய, ஏன்னா இந்த மாதிரி. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், அதுக்காக பதட்டமோ அச்சமோ எதுவும் கொள்ள தேவையில்லை, மனவேதனையோ பட தேவையில்லை. திட்டமிட்டு ஷார்ப்பாக அதை நீங்கள் உலர்த்தணும், அவ்வளவுதான். இப்போ இந்த பட்ட பா பாடத்தை நாம் அடுத்த வருடம் அடுத்த வருடமும் இப்படித்தான் இருக்கும். புரட்டாசியில் மழை. இந்த பாடத்தை நாம் அடுத்த வருடம் படாமல் நாம் வந்து விழிப்போடு இருக்கணும். அதனால கோடை விவசாயத்தை வந்து கொஞ்சம் திட்டமிட்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதியே நீங்கள் வந்து மேட்டூர் அணை திறந்ததுமே குறுவை நடவு பணியை குறுவை சாகுபடி பணியை தொடங்கினா தான் சரியாக இருக்கும். அதனால தான் கரெக்டாக ஜூலை ஆக ஜூன் முப்பது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளார அறுவடை வந்துடும். இந்த வடகிழக்கு பருவமழையோ முன்கூட்டியே தொடங்கின வடகிழக்கு பருவமழையாலேயோ புரட்டாசி மழையாலேயோ இது காற்று சுழற்சி மழையாலேயோ பிரச்சனை ஏற்படாது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் முடியாதுங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். பூச்சி விரட்டி அடிக்கணும்னா நாலு மணி நேரம் இடைவெளி வேணும். எப்படி அடிக்க முடியும்? முடியாது. அப்படிப்பட்ட வாய்ப்பு நாளே எனக்கு தெரியல, அருகில் தெரியல. அந்த ஒரு அந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு கரை கடந்து ஹைதராபாத் போனதுக்கு அப்புறம் தான் இடைவெளி கிடைக்கும். அந்த நாளில் ஒரு நாள் இடைவெளி கிடைக்கலாம். அந்த நாள் தான் உங்களுக்கு நிம்மதியான. பல மாவட்டங்களில் இடைவெளி கிடைச்சாலும் அது நாலு மணி நேரம் கிடைக்குமா? உள் மாவட்டங்களில் வேணால் கிடைக்கலாம் எங்கேயாவது, அதுவும் மதியம் வரும். இங்கே காலையில் பத்து மணிக்கு தொடங்குற மழை மதியம் அங்கே போகும், அதுக்குள்ளே இடைவெளி கிடைக்கும். காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் அமைந்துடும். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கோ வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கோ வாய்ப்பு தெரியல நாலு மணி நேரம் இடைவெளி கிடைக்குமான்னு, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ அனைத்துக்கும் இந்த வானிலை அறிக்கை பொருந்தும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இணைந்தே இருங்கள் நம்முடைய அப்டேட்ஸுடன். அறிந்து துல்லியமாக அறிந்து இடைவெளியை த ஷார்ப்பாக கேட்டு புரிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.